Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா சிந்துவோட காலை மடியில் எடுத்து வச்சு மருந்து போட்டு விட ஆரம்பிக்கிறாரு. சிந்து அப்படியே கண் கலங்கி பார்க்குறாங்க. நான் செஞ்ச துரோகத்தெல்லாம் மறந்து என் காலை உன் மடியில் எடுத்து வச்சு நீ மருந்தெல்லாம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்பவுமே எமோஷனலாக அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. சிவா மருந்தெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ சிந்துவை பார்த்துட்டு கேட்குறாங்க, நான் வந்து ஒரு வேளை நெருப்பில் எரிஞ்சு போயிருந்தா நீ என்ன பண்ணியிருந்திருப்ப அப்படின்னு கேட்கும்போது, அடுத்த நொடியே நானும் வந்து நெருப்புக்குள்ளார எரிஞ்சு எரிஞ்சு போயிருப்பேன், நீ இல்லாத உலகத்தில் நான் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி சிந்து வந்து அப்படியே அவங்களோட காதலை எல்லாமே வார்த்தைகளால் சொல்கிறாங்க. இதை கேட்டு சிவா அப்படியே கண் கலங்கி போகிறாரு. அடுத்து நம்ம பப்ளி பாயை காட்டுறாங்க. செம க்யூட்டாக வந்து இன்றைக்கி அட்ராசிட்டி பண்ணுறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா பைரவி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பப்ளி பாய் வந்து ஆறுமுகம் வந்து இருமறதை பார்த்துட்டு என்ன ஆச்சு, என்ன இந்த நேரத்தில் படிக்கிற அப்படின்னா, படிக்கிற நீ வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருமுறதுனால பப்ளி பாய் வந்து போயிட்டு ஒரு சுக்கு பால்லாம் போட்டு சூப்பராக கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஆனால் பைரவி அதெல்லாம் எனக்கு வேணாம் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆறுமுகம் வெளியில் போயிடுறாரு. ஆனால் அதை அங்கே மூடி வச்சுட்டு போனதுக்கப்புறம் எடுத்து குடிக்கிறாங்க. அதையும் வந்து பார்த்துடுறாரு. அந்த பால் குடிக்கும்போது மூக்குக்கு கீழே அந்த மீசை மாதிரி இருக்கும்ல, அந்த மீசை அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே பார்த்தோம்னா பைரவி அப்படியே க்யூட்டாக அப்படியே மனசுக்குள்ளார மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. இந்த பக்கம் ஆறுமுகம் அப்படியே சிரிச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவா யோசனையோடு இருக்காரு. இப்போ மூக்கு நோண்டி இருக்குல்ல மகா அவங்க அம்மா, அதுவும் அந்த மெட்டல் குரூப் எல்லாம் அவங்க தங்கச்சி அந்த மாமான ஒரு அல்லக்கை இருப்பாங்கல்ல, 3 பேர் சேர்ந்து வராங்க. வந்து இவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நீ மனசு மாறிடாதுன்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு இப்போ சாப்பிட்ற மூடு இல்லை அப்படின்னதுமே நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் மகா வந்து நீ அவங்களாம் நம்பிடாத, சிந்து இந்த வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது, உனக்கு பிரச்சனையே அவங்களால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அப்பப்போ பார்த்தோம் அப்படின்னா சிவா வந்து அப்படியே டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்காரு, யார் சொல்கிறத நம்புறது அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் சிந்துவோட உண்மையான காதல் வந்து சிவாவை அசைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு. அடுத்து வந்து அன்னபூர்ணி பெரியமாவும் சிந்துவும் வராங்க. வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா சாப்பிட வைக்கிறாங்க. அவங்களால சாப்பிட முடியலன்னு அன்னபூர்ணி பெரியமா தான் ஊட்டி விடுறாங்க. ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அந்த ஐஸு பார்த்துடுறாங்க. இதை போய் எங்கள் அம்மா கொண்டு வந்த சாப்பாடை நீங்கள் ஊட்டி விடுறீங்களான்னு போய் சொல்லி அப்படியே மென்டல் குரூப்பை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க வந்து என்ன சிவா உனக்கு அப்போ பசிக்கல இப்போ பசிக்குதா அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா வாந்தி வர ஆரம்பிச்சிருது. உடனே டஸ்ட்பின் எடு அப்படிங்கிற மாதிரி தான் மகா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளார வாந்தி எடுக்கிறத வந்து சிந்து வந்து அப்படியே கையிலேயே வாங்கிடுறாங்க. அதையும் பார்த்தா சிவா பார்க்குறாரு. அடுத்து பார்த்தோம்னா அவங்களாம் எந்திரிச்சு போய் சுடு தண்ணி வச்சு எடுத்துறேன்னு போகிறாங்க. இப்போ பார்த்தா மறுபடியும் மூக்கு நோண்டி வந்து இவங்கெல்லாம் இவ்வளோ சவர்த்தனை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நீ மனசு மாறிடாத சிவா அப்படிங்கிற மாதிரி மகா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சுடு தண்ணி எடுத்து வரேன்னு அவங்களும். ஆனால் அதுக்குள்ளார சிந்து போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்து வாயெல்லாம் தொடச்சி விட்டு எல்லாம் பண்ணுறாங்க. சிவாவுக்கு அப்படியே ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. சிந்து இவ்வளோ நம்ம மேலே பிரியமாக இருக்காங்களே அப்படின்னு. ஆனால் அதோட கம்பேர் பண்ணியும் பார்க்குறாரு. நம்ம அந்த மாதிரி நெருப்பில் எரியும் போது நம்ம வந்து ரொம்ப விரும்பின சினேகாவும் அங்கே தானே இருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத அதையும் அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தா கரெக்டாக சினேகா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி உடனே நலம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு மெடிக்கல் ஃபீல்டில் இப்படிலாம் நடக்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து சிவா இருந்து சொல்கிறாரு, இல்லை நான் வந்து மினிஸ்டருக்கு வந்து கரெக்டாக தான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணேன், ஆனால் எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அது என்னங்கிறத நான் கண்டுபிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அதாவது சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இவ இப்போ வந்து அந்த சிந்து இருந்துட்டு ஸ்னேகா இருந்துட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் வந்து உன்னை பார்க்க முடியல, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நீ வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை நான் யாரையும் பார்க்க தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் சொல்லிடுறாரு. உடனே சிந்து இருந்துக்கிட்டு சினேகா இருந்துக்கிட்டு நீ எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி இருப்ப நானும் தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சிவா தூங்கிக்கிட்டு இருக்காரு. சிந்து பக்கத்தில் வந்து உட்காந்து அந்த கையை பார்த்து எல்லாத்துக்கும் வைத்திய பார்த்த கை இப்போ இந்த மாதிரி புண்ணாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. அவங்களோட கண்ணு தண்ணி சிவாவோட கையில் விழுவுது. செம்ம சூப்பராக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.